இந்த உலகத்துல நம்ம சாகிற வர ஏதோ பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஆனா அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில நம்ம எப்படி நல்லா வாழ முடியும், பரிசுத்தமா எப்படி இருக்க முடியும்? இந்த பாவம் நிறைந்த உலகத்துல கடலுக்குள்ள மீன் இருந்தாலும் அந்த மீனை வாங்கி சமையல் கட்டையில நீங்க கொண்டு போய் அதுக்கு செதிலெல்லாம் வெட்டி எடுத்துட்டு அப்படியே பொரிச்சிட்டீங்க, அப்படியே குழம்பு வச்சுட்டீங்கன்னா அந்த குழம்பு ஆகாது. அது எதுக்கும் பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா கடலுக்குள்ள இருந்தாலும் அந்த மீனுக்குள்ள உப்பு தன்மை போகல. அதே மாதிரி இந்த பூமிக்குள்ள இருந்தாலும் நம்ம கண்கள்ல, சரீரங்கள்ல, ஆடை அலங்காரத்துல என்ன செய்யணும்? பரிசுத்தமா வாழணும். அப்படி பரிசுத்தமா வாழும்போதுதான் நம்ம எப்படி இருக்கும், கடவுளுக்கு பிள்ளையா நம்ம இருக்க முடியும். ஹல்லேலூயா. அங்க பாருங்க, அந்த வசனம் என்ன சொல்லுது? சோதனைங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கு. கடல் மீன் மாதிரி தான் எல்லாரும் இந்த உலகத்துல இருக்கும். எல்லாத்துக்கும் வருகிற வியாதி இருக்கும், போராட்டங்கள் இருக்கும், பிரச்சனை இருக்கும், பயங்கர சூழ்நிலைகள் இருக்கும். ஆனா அதுக்குள்ள என்ன செய்யணும்? நம்ம மூழ்கி போகக்கூடாது. அந்த உலக பிரச்சனைகள் நம்ம மைண்ட்ல கொண்டு உள்ள போய் நின்று நம்மளை குழப்பக்கூடாது. மீன் எப்படி உப்பு சுவை நமக்கு அந்த உப்பு தன்மை வந்து நமக்கு மீனுக்குள்ள அந்த சரீரத்துக்குள்ள போகலையோ, அதே போல இந்த உலகத்துல உள்ள இந்த மோசமான நடவடிக்கைகள், அசுத்தங்கள் நமக்கு என்ன செய்யக்கூடாது, உள்ள போக கூடாது. வாழ்க்கை தான் அப்படி அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனா அந்த கஷ்டத்தின் மத்தியில, நஷ்டத்தின் மத்தியில, வியாதியின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில நம்ம ஆண்டவருக்கு பிரியமா வாழ்ந்து, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அந்த மத்தியில நான் சமாதானமா இருக்கணுமே ஆண்டவரே, அதுக்கு எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொன்னா ஆண்டவர் உதவி செய்ய வல்லவரா இருக்காரு.